வணக்கம். Mesham. மேஷ ராசிக்கு ஆன நவம்பர் மாத பலன்கள். NOVEMBER 2025 பொதுவாக கலவையான அல்லது சராசரி அளவிலான முடிவுகளை தரக்கூடும். நவம்பர் 16 வரை சூரியனின் பெயர்ச்சி உங்கள் ஏழாவது வீட்டில் இருக்கும். நவம்பர் 16ஆம் தேதிக்குப் பிறகு சூரியன் எட்டாவது வீட்டில் இருக்கிறார். இங்கிருந்து சூரியனும் அனுகூலத்தை வழங்க முடியாது. செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் விருச்சிக ராசியில் எட்டாம் வீட்டில் இருக்கப் போகிறார். செவ்வாய் சொந்த ராசியில் இருப்பது ஒரு புறம் என்றால் எட்டாவது வீட்டில் இருப்பது பலவீனம். எனவே செவ்வாய் கிரகத்திடமிருந்து பொது அனுகூலத்தை எதிர்பார்க்கக்கூடாது. சில சமயங்களில் செவ்வாய் சில எதிர்பாராத நல்ல பலன்களை தந்தாலும் மற்றும் பொதுவாக அதை சாதகம் என்ற வகையில் வைக்க முடியாது. நவம்பர் 23 ஆம் தேதி வரை புதன் பெயர்ச்சி உங்கள் எட்டாவது வீட்டில் இருக்கும். அதன் பிறகு புதன் அதன் வக்ர நிலையில் ஏழாவது வீட்டை அடையும். இதன் பொருள் புதன் கிரகம் அதன் மட்டத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களை தர விரும்புகிறது. புதன் கிரகத்தில் இருந்து சராசரியான முடிவுகளை விட ஓரளவு நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். குரு பெயர்ச்சி மாதம் முழுவதும் கடக ராசியில் இருக்கும். அதாவது உங்கள் நான்காவது வீட்டில் இருக்கும். அதன் சொந்த நட்சத்திர தொகுப்பில் இருக்கும். ஆனால் நவம்பர் 11 முதல் குரு வக்ர நிலையில் மாறும். இந்த வழியில் குருவிடமிருந்து சராசரி நிலை முடிவுகளை எதிர்பார்க்க வேண்டும். நவம்பர் 2ஆம் தேதி வரை சுக்கிரன் கன்னி ராசியில் இருப்பார். அதாவது பலவீனமான பலன்களை தரும். அதே சமயம் எண் 2 முதல் நவம்பர் 26 வரை ஏழாவது வீட்டில் இருப்பதால் பலவீனமாகவும் மற்றும் சொந்த ராசியில் இருப்பதால் சாதகமாகவும் கருதப்படும். அத்தகைய சூழ்நிலையில் நவம்பர் 2 முதல் நவம்பர் 26 வரை சுக்கிரன் உங்களுக்கு கலவையான பலன்களை தரலாம். எதிர்காலத்திலும் சுக்கிரன் தொடர்பான பலன்களை நாம் எதிர்பார்க்க வேண்டும். மாதத்தின் பெரும்பகுதி சுக்கிரன் உங்களுக்கு கலவையான பலன்களை தருவதாக தெரிகிறது. மீன ராசியில் குரு ராசியில் சனி இருக்கும். அதே சமயம் நவம்பர் 28 ஆம் தேதி வரை பின்னடைவாக இருக்கும் மற்றும் அதன் பிறகு அது நேரடியாக திரும்பும். சனியிடம் இருந்தும் அனுகூலத்தை எதிர்பார்க்கக்கூடாது. ராகுவின் பெயர்ச்சி கும்ப ராசியில் இருந்து வரும் நவம்பர் 24ஆம் தேதி வரை குரு ராசியில் இருக்கும். எனவே ராகுவிடமிருந்து சாதகமான பலன்களை அதிக அளவில் எதிர்பார்க்கலாம். அதே சமயம் இந்த மாதம் கேதுவிடம் அனுகூலத்தை எதிர்பார்க்கக்கூடாது. இந்த வழியில் நவம்பர் 2025 உங்களுக்கு கலவையான அல்லது சராசரி அளவிலான முடிவுகளை தரும் என்பதை கண்டறிந்துள்ளோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Rishabam. ரிஷப ராசிக்கு ஆன நவம்பர் மாத பலன்கள். NOVEMBER 2025. NOVEMBER 2025 ரிஷப ராசிக்காரர்களுக்கு கலவையான அல்லது ஓரளவு பலவீனமான முடிவுகளை தரலாம். நவம்பர் 16 ஆம் தேதி வரை சூரியனின் பெயர்ச்சி உங்கள் ஆறாவது வீட்டில் இருக்கும். இருப்பினும் அது பலவீனமான நிலையில் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் சூரிய கிரகம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரும். நவம்பர் 16க்கு பிறகு சூரியன் ஏழாவது வீட்டில் விருச்சிக ராசிக்கு மாறுகிறார். இதுவும் சூரியனுக்கு சாதகமான சூழ்நிலையாக கருதப்படாது. செவ்வாயின் பெயர்ச்சி இந்த மாதம் முழுவதும் உங்கள் ஏழாவது வீட்டில் சொந்த ராசியில் இருக்கப் போகிறது. ஏழாவது வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சிப்பது நல்லதாக கருதப்படவில்லை. ஆனால் அதன் சொந்த ராசியில் இருப்பதால் குருவின் செல்வாக்கின் கீழ் செவ்வாய் கிரகத்தில் இருந்து கலவையான முடிவுகளை எதிர்பார்க்கலாம். நவம்பர் 23 வரை உங்கள் ஏழாவது வீட்டில் புதனின் பெயர்ச்சி பலவீனமான பலன்களை தரக்கூடும். நவம்பர் 23க்கு பிறகு புதனால் அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம். குரு மூன்றாம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறது நல்லதாக கருதப்படுவதில்லை. ஆனால் உயர்ந்த நிலையில் இருப்பதால் சில சமயங்களில் குரு உங்களுக்கு நல்ல பலனை தரலாம். நவம்பர் 2 ஆம் தேதி வரை சுக்கிரனின் பெயர்ச்சி உங்கள் ஐந்தாவது வீட்டில் பலவீனமான நிலையில் இருக்கும். அதே சமயம் நவம்பர் 2 முதல் நவம்பர் 26 வரை சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் நீடிக்கிறார். எனவே சுக்கிரனால் கலவையான பலன்களை எதிர்பார்க்கலாம். உங்கள் லாப வீட்டில் குரு நட்சத்திரத்தில் சனியின் பெயர்ச்சி இருக்கும். சனி நவம்பர் 28 வரை வக்ர நிலையில் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் பொதுவாக சனியிலிருந்து சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ராகுவின் பெயர்ச்சி 10ஆம் வீட்டில் கும்ப ராசியில் இருப்பதால் சாதகமான பலன்களை தருவதில் பின்தங்கியிருக்கலாம். கேதுவின் பெயர்ச்சி நான்காம் வீட்டில் சிம்ம ராசியில் இருப்பதால் கேது பலவீனமான பலன்களை தரலாம். இந்த வழியில் பெரும்பாலான கிரகங்கள் பலவீனமான பலன்களையோ அல்லது கலவையான பலனையோ தருவதாக தெரிகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் நவம்பர் 2025 Rishabam ராசிக்காரர்களுக்கு கலவையான அல்லது சில நேரங்களில் பலவீனமான பலன்களை தரலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். மிதுனம். மிதுன ராசிக்கு ஆன நவம்பர் மாத பலன்கள். மிதுன ராசிக்காரர்களே, NOVEMBER 2025 உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவதாக தெரிகிறது. நவம்பர் 16 வரை சூரியன் உங்களின் ஐந்தாம் வீட்டில் பலவீனமான நிலையில் பெயர்ச்சிக்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் சூரியன் சாதகமான பலன்களை தர முடியாமல் போகலாம். ஆனால் நவம்பர் 16 ஆம் தேதிக்குப் பிறகு சூரியன் உங்கள் ஆறாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார் மற்றும் சூரியனிடமிருந்து நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். செவ்வாயின் பெயர்ச்சி இந்த மாதம் முழுவதும் விருச்சிக ராசியில் உங்கள் ஆறாவது வீட்டில் இருக்கப் போகிறது. எனவே செவ்வாயும் உங்களுக்கு நல்ல பலன்களை தர விரும்புவார். புதனின் பெயர்ச்சி நவம்பர் 23 வரை உங்கள் ஆறாவது வீட்டில் இருக்கும். அதன் பிறகு அது ஐந்தாம் வீட்டிற்கு மாறுகிறது. எனவே மாதத்தின் பெரும்பகுதியில் புதன் உங்களுக்கு நல்ல பலன்களை தர விரும்புவார். குரு பெயர்ச்சி உங்கள் இரண்டாவது வீட்டில் இருக்கும். நவம்பர் 11 முதல் குரு வக்ர நிலையில் மாறினாலும் இந்த மாதம் குருவிடமிருந்து நீங்கள் இன்னும் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். நவம்பர் 2 வரை சுக்கிரனின் பெயர்ச்சி கன்னி ராசியில் இருக்கும். எனவே பலவீனமான நிலையில் இருக்கும். நவம்பர் 2 முதல் நவம்பர் 26 வரையிலான காலகட்டத்தில் சுக்கிரன் தனது ராசியின் ஐந்தாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இது சுக்கிரனுக்கு மிகவும் நல்ல நிலையாகும். இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலன்களை தர விரும்புகிறார். அதே சமயம் நவம்பர் 26க்கு பிறகு சுக்கிரன் பலவீனமான பலன்களை தரக்கூடும். சனியின் பெயர்ச்சி உங்கள் 10ஆம் வீட்டில் மீனத்தில் குருவின் ராசியிலும் இருக்கும். எனவே சில நல்ல வேலைகளில் சனி உங்களுக்கு உதவக்கூடும். இருப்பினும் சனி நவம்பர் 28 வரை வக்ர நிலையில் இருப்பார். எனவே உங்கள் வேலை மெதுவான வேகத்தில் அல்லது சில தடைகளுக்குப் பிறகு முடிக்கப்படலாம்.
ஆனால் சனி உங்கள் வேலையை முழுமையாக நிறுத்தாது. அதாவது சனியிலிருந்து சராசரி நிலை முடிவுகளை எதிர்பார்க்கலாம். ராகு உங்கள் 9ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். நவம்பர் 24 வரை ராகு குருவின் தாக்கத்தில் இருப்பார். இந்த காரணத்திற்காக ராகு உங்களுக்கு கலவையான முடிவுகளை தரக்கூடும். அதே சமயம் உங்கள் 3வது வீட்டில் கேதுவின் பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு நல்ல பலனை தர விரும்புகிறது. இந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நவம்பர் 2025 மாதம் பெரிதும் சாதகமாக அமையப் போகிறது என்று சொல்லலாம். நீங்கள் நல்ல முடிவுகளை பெறலாம். சிறு தடைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த மாதம் முதல் சாதகமான பலன்களை முழுமையாக எதிர்பார்க்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.